Hello guys, welcome to Al Qaswa Groups. Guys, நம்ம சேனலில் போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு வேணும். வந்து நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க கைஸ். இன்றைக்கி மதியம் போல் நானும் அம்மாவும் கிளம்பி அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம் மேலக்காவிரிக்கு. ரிட்டன் வரும்போது பாலக்கரையில் காய்கறி வாங்கிட்டு வந்துடலாம், வீட்டுக்கு தேவையான காய்கறி வாங்கிட்டு வந்துடலான்ட்டு வாங்கிட்டு கிளம்புறோம். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரை மணி நேரம் தான் பெஞ்ச மழை அவ்வளோ தண்ணி தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. பொறுமையாக நல்லபடியாக ஓட்டி நம்ம பொறுமையாக வந்தாச்சு வீட்டுக்கு. மணி நேரம் பேஞ்ச மழைக்கே வந்து தண்ணி தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமாக. அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ்னு சேஃபாக பைக்கை ஓட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிடுச்சு. வரும்போது மல்லிப்பூ விற்றுட்டு இருந்தாங்க. நூறு இருபது ரூபான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க நாங்கள் போகும்போது மழை பெய்யறதுக்கு முன்னாடி. ரிட்டர்ன் வரும்போது சரி ஒரு பாக்கெட் வாங்கலாம்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. கேட்குறோம், நாலு பாக்கெட்டு இருபது ரூபா எடுத்துக்கோங்க, நூறு கிராம் பூவு நாலு பாக்கெட்டு வெறும் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நாங்கள் வேணான்ட்டோம், ஒரு பாக்கெட்டு போதும் அப்படின்ட்டு அவங்க கன்வின்ஸ் பண்ணி நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க. சரின்னு நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு காய்கறிலாம் சரி பண்ணிவிட்டு எல்லா காய்கறியும் ட்ரேயில் அடுக்கி வச்சுட்டு நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு வந்து சப்பாத்தி வித்து எக் பொடி மாஸ் செஞ்சுருந்தோம். இன்றைக்கி பொடி மாஸ் உள்ள காய்கறி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே அம்மாவுக்கு அரிஞ்சு கொடுத்துருந்தோம். அரிஞ்சு கொடுத்துட்டு அம்மா வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மா வளர்த்தி கொடுத்த சப்பாத்தி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து சுட ஆரம்பித்தாச்சு. சுட்டுட்டு எல்லா சப்பாத்தியும் சுட்டு முடிச்சுட்டு நானும் அம்மாவும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சரி, ஓகே கேஸ், இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம சந்திப்போம். Okay, bye bye.